அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பொங்கல் விடுமுறை நோக்கி ஆவலோட காத்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொங்கல் விடுமுறைக்கு எந்த படத்துக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி அந்த பொங்கலுக்கு என்னென்ன படங்கள்லாம் வெளிவருது, அது எந்தெந்த மாதிரியான படங்களாக இருக்கும் அப்படிங்கிறதான் நாம் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அப்படி இந்த வருஷ பொங்கலுக்கு என்னென்ன படங்கள்லாம் வெளிவருது அப்படின்னு பார்த்தோம்னா, வாலி மோகன்தாஸ் அவர்களோட இயக்கத்தில் மலையாள நடிகர் ஷேன் நிகம் அவர்கள் அறிமுகமாகிற இந்த படம் மெட்ராஸ்காரன். இந்த படம் ஜனவரி பத்தாம் தேதி வெளிவருது. ஒரு அதிரடி சண்டை படமாக இந்த படம் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இரண்டாவதா இயக்குனர் பாலா அவர்களோட இயக்கத்தில் அருண் விஜய் அவர்கள் கதைநாயகனாக நடித்து வர படம் வணங்கான். இந்த படமும் ஜனவரி பத்தாம் தேதி தான் வெளிவருது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், இயக்குனர் பாலா அவர்கள் எடுக்கிற படம் எப்போயுமே ஒரு நெகிழ்ச்சியான படமாகவே இருக்கும். அந்த மாதிரி இந்த படமும் ஒரு சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு நெகிழ்ச்சியான படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக பல வருஷமாக முடங்கி கிடந்த இயக்குனர் சுந்தர்சி அவர்களோட இயக்கத்தில் விஷால் அவர்கள் கதைநாயகனாக நடித்த மதகஜராஜா. இந்த படம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி வெளிவருது. இந்த படம் ஒரு விறுவிறுப்பான நகைச்சுவை காட்சிகள் நிறைஞ்ச ஒரு சண்டை படமாக இருக்கும் அப்படிங்கிற வரிசையில் இந்த படம் வருது. அடுத்ததாக என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, இயக்குனர் விஷ்ணுவர்தன் அவர்களோட இயக்கத்தில் ஆகாஷ் முரளி அவர்களை ஒரு நடிகராக திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிற முதல் படம் தான் நேசிப்பாயா. இந்த படம் நான் சொன்ன மாதிரி ஒரு காதலை மையமாக வச்சு கொண்டு போகிற படம் தான். அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம்னா, இயக்குனர் கிருத்திகா உதயநிதி அவர்களோட இயக்கத்தில் ஜெயம் ரவி அவர்கள் கதாநாயகனாக நடித்த காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற இந்த படம் தான். இந்த படமும் நேசிப்பாயா படமும் கிட்டத்தட்ட ஒரே நாளில் ஜனவரி பதினாலில் தான் வெளிவருது. இப்படி எல்லா படத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணா, இன்னும் கேம் சேஞ்சர் படத்தை மறந்துட்டீங்க.
ஆ ஆமாம் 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 கேம் சேஞ்சர். இயக்குனர் சங்கர் அவர்களோட இயக்கத்தில் ராம்சரண் அவர்கள் கதை நாயகனாக நடித்து ஜனவரி பத்தாம் தேதி இந்த படம் வெளியே வருதுங்க. ஒரு சில பிரச்சனைகள் இந்த படத்தை சுற்றி தமிழ்நாட்டில் வெளியிடுறதை பற்றி போயிட்டுருக்கு. அதனால் அந்த படம் வெளிவருமா அப்படிங்கிறது உறுதியாக தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் வந்த தகவல் என்ன அப்படின்னா, ஜனவரி பத்தாம் தேதி சரியாக அந்த படம் வெளியே வந்துரும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ரெண்டு தெலுங்கு படங்கள் வந்து இந்த பொங்கலை ஒட்டி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது தமிழில் வருதா இல்லையான்னு தெரியல. இப்போ நான் சொன்ன எல்லா படங்களுமே தமிழ்நாட்டில் வெளிவர படங்களாக தான் இருக்குது. மேலும் கடைசி நேரத்தில் ஏதாவது படம் வெளியே வந்தாலும் வரலாம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த படம் தான் இப்போ வரைக்கும் பொங்கலுக்கு வெளியாக போகிறதா சொல்லி அறிவிச்சிருக்க படங்கள். இதில் பெரும்பாலும் சண்டை படங்கள் இருந்தாலும் சண்டை படங்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காதல் படங்களும் அதுக்கேற்ற மாதிரி வெளிவருது. அது மட்டும் இல்லாமல் மனசை உருக்குற மாதிரியான படம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா பாலா அவர்களோட இயக்கத்தில் வணங்கான் அப்படிங்கிற அந்த படம் வருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் வருது. உங்களுக்கு இந்த பொங்கல் விடுமுறையில் என்ன படம் பார்க்க விருப்பம் இருக்கோ அந்த படத்தை தேர்ந்தெடுத்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி பொங்கலுக்கு நீங்கள் என்ன படம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்க அந்த கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன படம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.